Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Kovai கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருச்சி ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாஜக மகளிர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரம்.
அதாவது பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார்கள். சில அமைப்பினர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக பாஜக சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பாஜக மகளிரணி சார்பாக தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திருச்சி மாவட்ட மகளிரணி தலைவி மலர்கொடி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜக மகளிரணியை சேர்ந்தவர்கள் இந்த கோவையில் நடைபெற்ற கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு தொடர்பாக கண்டன முழக்கங்கள் எழுப்பி கண்டன மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரை தொடர்ந்து பெண்களுக்கான பாதுகாப்பு சுத்தமாக இல்லை, முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி செல்லக்கூடிய பெண்கள், அது அது தவிர வீட்டில் தனியாக இருக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இதுவரை வழங்கப்படவில்லை. வழக்குகள் தொடர்ந்தாலும் காவல்துறையும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். ஆகையால் தொடர்ந்து பெண்களுக்கான பாதுகாப்பு தமிழ்நாட்டில் முற்றிலுமாக மறுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்ந்து ஒரு முறையல்ல இருமுறையல்ல கடந்த நான்கரை ஆண்டு காலமாக பல்வேறு இடங்களில் பெண்கள், குழந்தைகளுக்கென தொடர்ந்து பாலியல் தொந்தரவுகள், பாலியல் சம்பந்தமான புகார்கள் எழுந்து வருகிறது. இவற்றை திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் அது அதன் விளைவுதான் தற்போது கோவையில் நடைபெற்ற கல்லூரி மாணவிக்கான பாலியல் வந்து தொந்தரவு நடைபெற்றுள்ளது. ஆகையால் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதுபோல குற்றங்கள் இதுவரை இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கான கடுமையான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என பாஜக மாநிலம் சார்பாக கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக போதைப்பொருள் கலா கலாச்சாரங்கள் தமிழ்நாட்டில் தலைதூக்கியுள்ளது. எங்கே சென்றாலும் போதைப் பொருள் விற்பனை வெகு லாபமாகவும் சுலபமாகவும் நடைபெற்று வருவது. அது காவல்துறை யாருமே கண்டுகொள்ளவில்லை. குறிப்பாக பள்ளி கல்லூரி வளாகங்களில் மக்கள் அதிகமாக கூட கூடக்கூடிய இடங்களில் பல இளைஞர்கள், பல முதியவர்கள் என அனைவு அனைத்து தரப்பட்ட மக்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி பல்வேறு குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். முக்கியமாக இந்த பாலியல் தொந்தரவில் ஈடுபடு ஈடுபடுகிற குற்றவாளிகள் அதிக அளவில் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் தான் என்பது காவல்துறை விசாரணையிலே அது தெரிய வந்துள்ளது. ஆகையால் தமிழ்நாட்டில் முழுமையாக பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். போதைப் பொருள் கலாச்சாரத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான நடைபெறும் குற்றங்களில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கக்கூடிய இந்த திமுக அரசை உடனடியாக அகற்ற வேண்டும் என திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி தற்போது திருச்சியில் பாஜக மகளிர் அணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் இந்த பகுதியில் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்ப இருப்பதற்காகவும் பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.